நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும். நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யாரு? அன்பழகன். ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். பதினஞ்சு வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புலாம் வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபான்னு அஞ்சு லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் மூணு லட்ச ரூபாய் வந்துருச்சு, ரெண்டு லட்சம், இனி ஒரு லட்சம் வாங்குறது ஆள் இல்லை. ஒரு லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியையும் இந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்குலாம். ஒரு கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி, கட்சியினுடைய துரோகி, கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு, எல்லாம் இந்த வாதியார் இன்னொருத்தர் இருக்கிறாரு. எல்லாம் பண்ணிட்டு அழிக்கிறது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நான் அமைதியா இருக்கிறேன். உம் அதனால நான் மனசுல நிறைய இருக்குது, அமைதியா இருக்கிறேன். பாத்துக்கலாம், எல்லாம் என்ன பண்ணணும் பாத்துக்கலாம். நீங்க ரொம்ப தைரியமா இருங்க. எல்லாம் நீங்க பண்ணிக்கலாம், நல்லா வேகமா பண்ணுங்க, சரியா? எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நிச்சயமா நான் பண்றேன். எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணுவோம்.
அனைத்து பிரச்சனைக்கும் அன்பழகன் தான் காரணம் என அன்புமணி ராமதாஸ் கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளிடம் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
தனலட்சுமி வணக்கம். பாமகவில் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய அன்பழகன் தான் காரணம் என்ற அக்கட்சியின் தலைவர் அன்புமணி பேசிய வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. மாவட்ட செயலாளர்கள் நியமனத்திற்கு கூட லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாக அவர் அந்த வீடியோவில் குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் பாமகவின் துரோகி என்று அன்பழகனை விமர்சித்திருக்கிறார். தந்தை மகனுக்கு இடையே ஆன இந்த உறவில் விரிசல் விடுவதற்கு, அந்த மோதல் போக்கு நீடிப்பதற்கு அன்பழகன் தான் காரணம் என அன்புமணி குற்றம் சாட்டியிருப்பது பாமகவில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அன்பழகனை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ், மருத்துவர் ராமதாசுக்கு கட்சி தொடங்கியதிலிருந்து மிகவும் விசுவாசமாகவும் அவர் உடனேயே பயணிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். அக்கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளராக தற்பொழுது இருக்கிறார். இதற்கு முன்பாக மாவட்ட செயலாளராக பணியாற்றி இருந்தார். இப்படியான பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர் கட்சிக்காக ஒரு துரோகத்தை செய்கிறார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மாவட்ட செயலாளர் நியமனத்திற்கு லட்சக்கணக்கில் பணம் பெறுகிறார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பழகனை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களை அவர் மதிப்பதில்லை, அதற்கான அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முடிவுகளுக்கு ஒத்துழைப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வலுத்து வந்தது. தான் விரும்பிய நபரை தான் தனக்கு போட வேண்டும் என்று அவர் ஏற்கனவே பல்வேறு குடைச்சல்கள் கொடுத்ததாக தகவல்களாக வெளியாகி வந்தது. அந்த நேரத்தில் தான் தற்பொழுது அன்புமணி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உத்தண்டையில் ஒரு கூட்டத்தில் பல்வேறு நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தினார். அதாவது தென் மாவட்டங்களை சேர்ந்த விருதுநகர், மதுரை, கன்னியாகுமரி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளோடு அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் அவர் அந்த நிர்வாகிகளுடன் பேசக்கூடிய அந்த வீடியோ என்பது வெளியாகி இருக்கிறது. அதில்தான் இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், அது அன்பழகன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொருவரையும் அவர் குறிப்பிடுகிறார், அவ்வாத்தியார் என்று அவர் குறிப்பிடுகிறார். அந்த வாத்தியார் யார் என்று நாம் கட்சியின் வட்டாரத்தில் விசாரிக்கும் பொழுது அவர் ஜி கே மணியை தான் சொல்கிறார் என்று பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் வாத்தியார் என்ற அந்த பேராசிரியர் ஆசிரியரான பணியை துறந்துவிட்டுதான் பாமகவில் ஜி கே மணி இணைந்து தற்பொழுது கௌரவ தலைவராக இருக்கிறார். ஏற்கனவே ராமதாஸை பொறுத்த வரைக்குமே அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதாவது ஜி கே மணி அவர்களுடைய பையனுக்கு பொறுப்பு வழங்கிய பொழுது அந்த கடிதத்தை என் முன்னாலேயே கிழித்து போட்டார். அதாவது தமிழ்குமரனுடைய அந்த நியமன கடிதத்தை என் முன்னாலேயே அன்புமணி அவர்கள் கிழித்து போட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் தனக்கு ம தன்னுடைய மகனுக்கு பதவி கொடுக்காமல் அன்புமணி இம்மாதிரி செய்தது என்பது ஜி கே மணியிடம் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் வாத்தியார் என குறிப்பிட்டு அவர் பெயரை சொல்லாமல் அன்புமணி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஜி கே மணியை பொறுத்த வரைக்குமே அவர் தொடர்ச்சியாக அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் இணைந்து செயல்பட வேண்டும், ஆனால் ராமதாசுக்கு தான் முழு அதிகாரம் இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையில் அவர் ஒரு பேட்டி ஒன்றையும் கொடுத்திருந்தார். பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு வழங்குவதற்கு நான் தான் மிகப்பெரிய ஒரு முயற்சியை எடுத்தேன், அதற்கு நான் தான் காரணம் என்று அவர் ஒரு பேட்டியை சமீபத்தில் கொடுத்திருந்தார். இதுவும் பாமகவில் ஒரு புயலை வீசியது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் ராமதாஸை பொறுத்த வரைக்குமே அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது என்னுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அன்புமணி ராமதாஸ் அதை கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் ஜி கே மணியினுடைய அந்த பேட்டி என்பது இதற்கு தான் மட்டும்தான் காரணம் என்று அவர் தெரிவித்தது அக்கட்சியினிடையே ஒரு மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்தியது. அதன் அடிப்படையில் தான் இந்த அன்பழகன் மற்றும் வாத்தியார் எனக்கூடிய ஜி கே மணி உள்ளிட்டோரை அன்புமணி அவர்கள் விமர்சனம் செய்த அந்த வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.